ஹாய், நம்ம இப்போது ரொம்ப சிம்பிளாக புடலங்காய் காரக்கறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் புடலங்காய் இந்த மாதிரி லென்த் வைஸாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இதில் இப்போ ஒரு லிட்டு கவர் பண்ணி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் இதை வேக விட்டுக்கலாம். இப்போது நம்ம அந்த காயை வேகிறதுக்குள்ளே இந்த பொரியலுக்கு தேவையானதை அரைச்சிக்கலாம். ஒரு வெங்காயம், 2 பீஸ் பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு, இது எல்லாத்தையும் ஒரு மிக்சியில் ஆட் பண்ணி இதை நம்ம கோர்ஸாக அரைச்சிக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த விழுதை நம்ம அந்த புடலங்காய் பொரியலில் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் இன்னொரு 5 நிமிஷம் நம்ம இதை கவர் பண்ணி குக் பண்ணிக்கலாம். இப்போது புடலங்காய் காரக்கறி ரெடி ஆயிடுச்சு. இதில் ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி மட்டும் ஆட் பண்ணிவிட்டு இது Curd rice, plain rice எல்லாத்துக்கூடயும் ரொம்ப நல்லா மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணுங்கள்.